Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவோட நிகழ்ச்சி நிரலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த திருக்கார்த்திகை தீபம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி வந்து துவங்குது. ஸோ அதை முன்னிட்டு வந்து கோயிலில் வந்து 10 நாள் உற்சவம் திருவிழா வந்து நடந்துட்டு வருது, நடத்துவாங்க. ஸோ அது வந்து கொடி என்னைக்கு ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2024 புதன்கிழமை காலை 6 மணிலேருந்து 7:25க்குள்ளாக வந்து கொடி ஏறுது. ஸோ மற்றும் ஒரு அதை ஒட்டி வந்து எல்லா நாளும் வந்து சிவபெருமான் வீதி உலா. முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தேரோட்டம். ஸோ வெகு ஜனங்கள் அவ்வளோ வந்து க்ரௌடடாக இருக்கும். ஸோ அதில் வந்து தேரோட்டம் நடைபெறுது வந்து செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி. அது மற்றொரு முக்கிய நிகழ்வான பரணி தீபம் பார்த்தீங்கன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை வந்து அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபமும், மாலை வந்து 6 மணிக்கு வந்து மகா தீப தரிசனம் வந்து திருவண்ணாமலையில் வந்து அருள் புரியுது. அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா என்ன வாகனம்னு பார்த்தீங்கன்னா தங்க ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் எழுந்தருள்றார். ஸோ நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா மக்கள் வெள்ளம் அங்கே அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த நிகழ்ச்சி நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு எதில் எதனா ஒரு நாளில் போக முடிஞ்சுன்னா அந்த போய் அந்த சிவபெருமான அருணாச்சலேஸ்வரர் தரிசிச்சுட்டு வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.